சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது நித்தமும் பாலிலே நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் நித்தமும் பாலிலே நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் திருநீரின் தத்துவம் தந்தை என்போம் அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம் திருநீரின் தத்துவம் தந்தை என்போ அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம் சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நன்மை எல்லாம் நடக்குது பன்னிருவிழிகளில் மைத்தீட்டுவோம் பன்னிரசிகளில் கைப்பூட்டுவோம் மை மைத்தீட்டுவோம் பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம் திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோம் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே தங்க திருப்பாதம் வணங்கும் போது தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜாதிராஜனுக்கு முடிசூட்டுவோம் இந்த ராஜாதி ராஜாதிராஜனுக்கு முடிசூட்டுவோம் சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்கு